இதான் அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
தற்போது விக்னேஷ் பொன்னிசேகி பாண்டியன் அவர்களை ஒரு நேர்காணலுக்காக அழைத்திருக்கிறேன் அண்ணா.
சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்களா. தற்போது தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பிறந்த நாளான அக்டோபர் 9 அரசு விழாவாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அது பற்றி தங்களுடைய கருத்து என்ன? மேலும் அந்த பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்ததற்கு ஹரிநாடார் அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம பேசணும்.
அதாவது ஐயாவோட பிறந்தநாள் விழா வந்து அரசு விழாவை அறிவிச்சதுக்கு முதல்ல தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி. நம்ம எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து இந்த அதாவதுனே இதை வந்து அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை.
நிச்சயமா நிச்சயமா
நம்ம இந்த கடமையை செய்வதற்கு இவ்வளோ பேரு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் முதல்ல கிடையாது. ஏன்னா அரசியல்ல பாத்தீங்கன்னா அரசியல வந்து நம்ம எப்போ அதிகார அரசியலுக்கு போக போறோம்?
சரி,
நமக்கான தேவையை செஞ்சு கொடுக்கதான் அந்த அரசாங்கம் இருக்கு. இது நம்ம நீண்ட நாளான கோரிக்கை வந்து இந்த ஐயாவோட பிறந்தநாள் வந்து நம்ம நீண்ட நாள் கோரிக்கையா வச்சிருந்தோம்.
நிச்சயமா.
அதை எதுக்கு குறிப்பிட்ட இந்த ஒரு ஆல்ரெடி இந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் நடந்துகிட்டு இருக்கும்போது, இந்த கள்ளச்சாராய மேட்டர் நடந்துகிட்டு இருக்கும்போது எதுக்கு இந்த நேரம் அதை அறிவிக்கணும்? சரி, அதை கண்டிப்பா அதை திசை திருப்பணும். ஓகே, இப்ப மக்கள் எல்லாருமே அதை போக்கஸ்டா ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை வந்து வேற மாதிரி திசை திருப்பி பார்க்க வைக்கணுங்கிற நோக்கத்தோட தான் இது செயல்பட்டு இருக்கிறேன். இது அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
ஆக
ஏன்னா இவ்வளவு வருஷம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம், ஏன் கரெக்டா ஸ்பெசிபிக்கா இன்னைக்கு ஒட்டுமொத்த இன்னைக்கு அரசியலுமே அந்த கள்ளக்குறிச்சி மேட்டரை நோக்கி இருக்கும்போது இன்னைக்கு அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன, சூழ்நிலை என்ன? அப்ப வந்து கண்டிப்பா ஒரு மக்களை ஒரு சர்டைன் மக்களை வந்து திசை திருப்பணுங்கிற நோக்கத்தோட தான் அரசாங்கம் இந்த நேரத்துல அறிவிச்சிருக்கிறேன்.
கரிநாடார் அவர்கள் கூறியதை தாங்கள் முழு மனதோட ஏற்கிறீர்கள் இல்லையா?
அதாவது ஹரிநாடார் சொன்னது வந்து நான் ஏத்துக்கிறேன்னு சொல்ல வரல. இந்த நேரத்துல ஹரிநாடார் என்ன சொன்ன, SC/ST மக்கள் தான் அதுல குடிச்சு இறந்தது அந்த மக்கள் தான் சொல்லியிருப்பாரு, குறிப்பிட்டிருப்பாப்ல.
ஆமா.
நான் என்ன சொல்ல வரேன்னா, SC/ST மக்கள் தான் கிடையாது, அவர் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு குடிச்சு இறந்தாலும் அரசு நம்ம அறிவிச்சிருக்கோம். இல்ல வேற எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு சாராயத்தை குடிச்சிட்டு இறந்திருந்தாலுமே அரசு இந்த நேரத்துல அதை அறிவிச்சிருப்பாங்க. அதுதான் என்னோட கருத்து. இப்ப இந்த மக்கள் இறந்ததுனால அதை அறிவிச்சாங்கன்னு சொல்றதை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஆக சொல்லுங்க. அடுத்து இப்ப தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நடந்துருக்கு இல்லையா?
ம்
அதுல வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு அறிவித்திருக்கிறது.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா 2021லயே எடுத்திருக்க வேண்டிய சென்சஸ் எதுக்காக ஒத்தி வைக்கிறாங்கன்னா, அந்த நம்ம கொரோனா டைம்ங்கிறனால ஒத்தி வச்சுட்டாங்க, எடுக்க முடியல. ஆக்சுவலி சென்சஸ் எதுக்கு ஒரு டேட்டாஸ்க்காக தான். ஏன்னா ஒரு டேட்டாஸ் இருந்தாதான், ஒரு என்ட்ரி இருந்தாதான் நம்ம அடுத்த கட்ட அந்த அரசாங்கம் அடுத்து நம்ம மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அரசாங்கம் வந்து ஒரு வரையறுக்க முடியும்.
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம சென்சஸ் எடுக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல சாதி வாரியா கணக்கெடுப்பு எடுக்கும்போது நமக்கு அது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. இப்ப நம்ம நிறைய மக்கள் சொல்லுவாங்க, தேவேந்திர குல மக்கள் வந்து இத்தனை கோடி பேர் இருக்காங்க, இந்த மக்கள் இத்தனை கோடி பேர் மக்கள் இருக்காங்கன்னா அது தெரிஞ்சிற போது இப்ப நமக்கு சென்சஸ் எடுத்தா
ஜாதிவாரி கணக்கெடுப்பின் போது தேவேந்திரகுல வேளாளர்கள் நீங்க சொன்னீங்க 1.5 கோடி இருக்கும், 2 கோடி இருக்கும். சோ அந்த உண்மை என்னன்றது நம்மளுக்கு நிச்சயமா அதுல தெரிய வரும்.
கண்டிப்பா
அப்படி தெரிய வரணும்னா நம்ம மக்கள் எந்த மாதிரியான, அதாவது குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் எந்த மாதிரியான பதிவுகளை அங்கு வரும் அதிகாரிகளிடம் பகிர வேண்டும், எந்த விதமான எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும், அதை தங்கள் ஒரு ஆலோசகர் என்ற முறையில் பதிவு செய்ய வேண்டும் ஐயா.
யார் வந்தாலும் சரி, அதாவதுனே அவன் வந்து சாதி ரீதியா கணக்கெடுக்கிறாங்க போனா அப்ப கண்டிப்பா நம்ம சாதியை மென்ஷன் பண்ண போறோம். இவங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம மக்கள் வந்து எல்லாருமே ஸ்பெசிபிக்கா தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அவங்க ஸ்பெசிபிக்கா எல்லார்ட்டையும் சொல்லணும்னே. யாரும் வந்து பள்ளர் இந்த மாதிரி விஷயங்களை ஏன்னா இதே நம்ம போராடி தான் இந்த பெயர் மாற்றமே நம்ம வாங்கியிருக்கோம்.
உட்பிரிவுகளை பயன்படுத்தக்கூடாது இல்லையா?
ஆமா ஆமா, உட்பிரிவுகளை பயன், ஏன்னா உட்பிரிவுகளை இங்க கனெக்ட் பண்ணி தானே அவங்க தேவேந்திர குல வேளாளர்னு அவங்க அறிவிக்கிறாங்க.
இப்ப
அப்புறம் எதுக்கு நம்ம திருப்பி போய் நம்ம ஏன் உட்பிரிவு சொல்லணும்? சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நீங்க சொன்னாலுமே அது அதுக்குள்ளதான் வரும். ஆனா பட் சொல்ல வேண்டாம் அப்படிங்கறத நான் என்னோட வேண்டுகோளா சொல்றேன்.
இல்ல, அவங்க எந்த அவர்களுக்கு நீங்கள் தாங்கள் விழிப்புணர்வை எவ்வாறு ஏற்படுத்த வேண்டும் நாம்? ஏன்னா எல்லாருக்குமே தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுமா? ஒரு சில கிராமத்து மக்களுக்கோ அல்லது வெளி விழிப்புணர்வு இல்லாதவர்கள் நாங்கள் பள்ளர் என்றோ அந்த மாதிரி எதுவும் சொல்லிடக்கூடாது இல்லையா? அதை நம்ம எப்படி விழிப்புணர்வு படுத்தணும்?
அவேர்னஸ் இல்லாத மக்கள் சொல்லும் போது பிரச்சனை இல்லைண்ணே, எப்படினாலும் ஆட்டோமேட்டிக்கா அது இந்த நம்மளோட இதுக்குள்ள வந்துரும்.
நிச்சயமா.
அவேர்னஸ் இருக்கிற மக்களே சொல்லிடுவாங்களே, அதுதான் அங்க பிரச்சனையா இருக்கு நமக்கு. அவேர்னஸ் இருக்கிற மக்களே சொல்லிடக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம்.
அது இல்ல, நம்ம எவ்வாறு அந்த அவேர்னஸ் உருவாக்கணும்? ஏன்னா இப்ப உடனே அது இப்பதான் அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க, அதை உடனே இதாக போறது இல்ல.
இன்னைக்கு இருக்கிற வாட்ஸ்அப் தலைமை இருக்கு, பேஸ்புக்கா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், சொல்ல வேண்டியதான் மக்கள்கிட்ட. நீங்க வந்து எந்தெந்த இன்னைக்கு மீடியா தான் இன்னைக்கு பெரிய பவரா இருக்கு, மக்கள்கிட்ட போய் சேர ஒரு விஷயங்கள். மீடியாஸ்ல நம்ம மக்கள் அமைப்பு வச்சிருக்கிறவங்க, இது ரீதியா இருக்கிறவங்க, சாதி ரீதியா இருக்கக்கூடியவர்கள், இவங்க அவங்க மக்கள்கிட்ட அவங்க தான் நேரடியா சொல்லணும். நேரடியாவும் சொல்லலாம், வாட்ஸ்அப், பேஸ்புக்கு, என்னென்ன மீடியாஸ் எல்லாம் இருக்கும், என்னென்ன மீடியம்லாம் இருக்கும், அந்த மீடியம்ஸ் எல்லாம் நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதானா.
குறிப்பாக பட்டியல் மாற்றம் குறித்து எந்த விதமான ஆலோசனைகள் வழங்கலாம் என்று நினைக்கிறீர்களே? தேவை பட்டியல் மாற்றத்தை முதலில் விக்னேஷ் பொன்னிசை பாண்டியன் ஏற்கிறாரா?
<laughs> அதாவது இந்த விஷயம், இந்த நீங்க கேட்ட கேள்விக்கு எனக்கு ஒரு பதில் இருக்குண்ணே. மக்களுக்கு எது தேவையோ அதுதான் தர்மம்.
மக்களுக்கு இப்ப பட்டியல் வெளியேற்றம் வேணும்னு சொல்லி கேக்குறாங்கன்னா அப்ப அது வேணும், அவ்வளவுதான். அதை நம்ம வந்து ஏத்துக்கிறோம். ஆனா மக்கள் எதுக்காக பட்டியல் வெளியேற்றம் கேட்கறாங்கிற விஷயத்தையும் நீங்க இந்த இடத்துல ரொம்ப நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அவங்க எதுக்கு பட்டியல் வெளியேற்றம் கேட்கறாங்க? ரிசர்வேஷன் வேண்டாம், எனக்கு பட்டியல் வெளியேற்றம் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்கற. ரிசர்வேஷன் எனக்கு வேண்டாயா, எனக்கு பட்டியல் வெளியேற்றம் தான் வேணும்னு சொல்லி மக்கள் கேட்கறாங்க. காரணம் என்ன? இது சமூக அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் பட்டியல் வெளியேற்றம் வேணும்னே கேட்கறான். அப்ப இந்த இடத்துல வந்து பட்டியல் வெளியேற்றம் வந்து வேணும்னு நம்ம கேட்கிறோம்னா எதுக்காக கேட்கிறோம்? அப்போ சமூக அந்தஸ்துக்காக கேட்கிறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து சமூக அந்தஸ்து என்பது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, நிலத்தை வச்சுதான். ஒருத்தங்கிட்ட எவ்வளவு லேண்ட் இருக்கு, எவ்வளவு நிலம் இருக்கு, அதை வச்சுதான் அவனுக்கு சமூக அந்தஸ்து. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இழந்த மரியாதையை இழந்த நிலத்தையும் சேர்த்து திருப்பி கொடுக்கணும். இழந்த மரியாதைங்கிறது நம்மளை வந்து பட்டியல், நம்மளை வந்து இந்த மாதிரி எஸ்சி எஸ்டின்னு சொல்றாங்க, அதை சொல்லக்கூடாது, அதுக்கான பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம். அப்போ நமக்கு வந்து பட்டியல் வெளியேற்றத்தை கொடுக்கும் போது நாம் இழந்த நிலத்தையும் திருப்பி கொடுத்தார்கள் என்றால் ரொம்ப நல்லா இருக்கும். சமூக அந்தஸ்து அப்பதான் நமக்கு வந்து கிடைக்கும் உடனடியாக.
தற்போதைய மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஆலோசனை நீங்கள் தாங்கள் வழக்கறிஞர் மற்றும் பாதுகாப்பு ஆலோசகரும் கூட, அந்த தொழிலாளர்களுக்கான ஆலோசனை என்ன அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்.
மாஞ்சோல மேட்டர்ஸ் வந்து நான் ரொம்ப ரொம்ப இன்டீரியர் நான் இன்வெஸ்டிகேட் பண்ணல.
நிச்சயம்.
ஏன்னா அதுல நிறைய பேர் ஆல்ரெடி நம்ம மக்கள் நிறைய பேர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதனால நான் அந்த மேட்டரை நான் இன்வெஸ்டிகேட் பண்ணல. நான் இன்வெஸ்டிகேட் பண்ணாம அந்த விஷயத்தை பத்தி நான் பேச முடியாதுங்கண்ணா.
சிறப்பு சிறப்பு. அது மாதிரி இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்களா ஐயா?
அனைவரும்னா எல்லா கட்சியும் கேக்குறீங்க.
எல்லா கட்சிகளும் ஆதரவு அறிவித்ததா அல்லது இதற்கு ஏதாவது எதிர்ப்பு இருக்கிறதா? ஏன்னா ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கும்.
ஆமா, இல்ல எதிர்ப்பு இருக்குன்னா இப்ப நீங்க தேவேந்திர குல வேளாளர் நம்ம ஸ்பெசிபிக்கா இருக்கிறதுனால நம்ம வந்து புதிய தமிழக கட்சி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தேவையற்றதுன்னு சொல்லிட்டு அந்த புதிய தமிழக கட்சியின் தலைவர் சொல்லியிருக்காரு. பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோஸ் கூட நான் பார்த்திருக்கிறேன். பார்த்ததுனால தான் நானும் சொல்றேன்.
என்ன காரணத்துக்காக அதை பதிவு செய்கிறார் அவர்?
அப்ப சாதிவாரி எப்படின்னா,
இல்ல டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன காரணத்திற்காக அது தேவையற்றது என்று கூறுகிறார்? ஏதாவது ஒரு காரணம் இருக்கு இல்லையா?
ஆமா, அதாவது இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னுமே வந்து சாதி ரீதியா கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தா இன்னும் சாதி சாதின்னு இந்தியா பின்னோக்கி போயிரும்.
ஓ, ஜாதி ஒழிக்கணும்ன்றாரு.
அப்புறம் ஆமா, எதுக்கு திருப்பி திருப்பி நீங்க சாதியிலே ஏன் கிடக்குறீங்க, அப்ப திருப்பி வந்து இந்தியா பின்னோக்கி போயிரும், முன்னோக்கி செல்லாது அப்படிங்கறது அவர் கருத்து வைக்கிறாரு. அப்ப சாதி ரீதியா, அப்ப என்ன சாதி ரீதியா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, சாதி ரீதியாக வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, சாதி ரீதியாக படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கும் போது அப்ப நீங்க அதை எப்படி நீங்க சரி பண்ணுவீங்க? அதை எப்படி சரி பண்ணுவதற்கு நீங்க சரி பண்றதுக்கு ஒண்ணு அந்த வேலையை செய்யணும், இல்ல சாதி ரீதியா கணக்கெடுத்து அந்த சமூக நீதியும் கிடைக்கணும்ல. சாதி ரீதியா கணக்கெடுப்பதே அப்படிங்கிறது சமூக நீதி தான். சமத்துவம் வேற, சமூக நீதி என்பது வேற.
வேற
நீங்க சாதி ரீதியா கணக்கெடுப்பு எடுத்தாதான் சமூக நீதி கொடுக்க முடியும்.
பாதுகாக்க முடியும்.
ஆமா, இங்க வந்து நீங்க சமத்துவம் வந்து ஓகே, சமத்துவம் வந்து எப்பவுமே இருக்கும், சமத்துவத்தை எப்படின்னாலும் நீங்க உருவாக்கிடலாம். ஆனா சமூக நீதி என்பது எப்படி கொடுப்பீங்க நீங்க?
சாதிய ரீதியா கணக்கெடுப்பு எடுத்தாதான் சமூக நீதி நம்ம வழங்க முடியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவன் இருப்பான், அவனால அவனோட நிலைமை வந்து ரொம்ப பின்னோக்கி இருக்கும். அப்ப அவன் வந்து அவனுக்கு நம்ம கூடுதலா சில ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும், அவனுக்கு கூடுதலா சில விஷயங்கள் பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும் கவர்மெண்ட். அப்ப இந்த சாதி ரீதியா கணக்கெடுக்க எடுக்கலன்னா அவன் மேல வரவே மாட்டானே, அவன் மேல வர அவருக்கு வாய்ப்பே இல்லாம போயிரும். அப்ப வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் இந்த சமூக நீதி தேவைப்படுது. அப்ப அந்த வாய்ப்பை வந்து அவர் மறுக்கிறாருங்கிற மாதிரி தான் நான் அவருக்கு கேள்வி வைக்கிற மாதிரி இருக்கும்.
நிச்சயமா பார்ப்போம் அடுத்த காணொலியில. அதே மாதிரி தமிழக அரசு தற்போது அனைத்து எம்எல்ஏக்களின் உதவியுடன் பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. அதாவது பாலியல் வன்கொடுமைக்கு மரண தண்டனை தான் இனிமேல் தீர்வாக இருக்கும் என்று அறிவித்துள்ளது. அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த தண்டனை உள்ள நாடுகள் எல்லாம் தற்போது எந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல இருக்குன்றதை நம்ம பேசி ஆகணும்.
அதாவது இந்த மாதிரி பாலியல் வழக்குகளுக்கு வந்து மரண தண்டனை அப்படிங்கும் நிறைய நாடுகள்ல இருக்கு. இப்ப ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் நாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணியே மரண தண்டனை கொடுக்குறாங்க. அதாவது தூக்கு கிடையாது, அவங்க ஷூட் பண்ணிடுவாங்க.
ஆமா ஆமா, உண்மை உண்மை.
ஆமா, பப்ளிக்கா ஷூட் பண்றாங்க. இல்ல அது ஒரு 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 கண்ட்ரிஸும் ஒரு மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாடு ஆதரிக்குது. அந்த மாதிரி தான் அவங்க டெத் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்ப
சவுதியெல்லாம் பாத்தீங்கன்னா தலைவெட்டு.
நம்ம தலை வெட்டு. அப்ப டெத் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களே, அப்ப அந்த அந்த ஊர்ல வந்து திருப்பி ரேப் நடக்காம இருக்குதானா? திருப்பி நடக்கதான் செய்யுது. அப்ப நீங்க நடு ரோட்ல போட்டு ஒருத்தன் தலையை வெட்டினாலுமே திருப்பி ரேப் நடக்கத்தானே செய்யுது. அப்ப அதனால டெத் பனிஷ்மெண்ட் வந்து அப்ப அது தீர்வாகாதா அப்படின்னா வந்து தீர்வு ஆகல. ஏன்னா இந்த கண்ட்ரீஸ்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா இன்னும் வந்து அதுல வந்து இவ்வளவு டெத் பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் கண்டினியூ இன்னும் திருப்பி ரேப்ஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா என்ன ரொம்ப கம்மியான. இப்ப இந்த இடத்துல நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து ஆதரிக்குதா அப்படின்னா நம்ம வந்து இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பொதுமக்களின் கவலைகளை தணிக்க தான் இந்த அரசு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு குறுக்கு வழி தானே இந்த விஷயம். இப்போ அடிப்படை மாற்றங்களை வந்து இந்த அரசாங்கம் மாற்றி அமைக்கணும். இப்ப இந்த வழக்கு இருக்குனாலே வழக்கு நார்மலா வழக்கு போட்டுறாங்கன்னா எல்லாருக்கும் தண்டனை வழங்குதா கோர்ட்டு? இப்ப இந்த தண்டனை மரண தண்டனை நம்ம வந்து ஓகே வரவேற்கிறோம். ஆனா இத இந்த நீதிமன்றம் இத விரைவாக இந்த வழக்கை நடத்தி அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துருமாங்கிறதா இப்ப கேள்வி.
நீதி மேல நீதிபதி, அதாவது நீதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நீதி மேல நம்பிக்கைன்னு சொல்ல வரலனே, கோர்ட் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் படிச்சது வக்கீலுக்கு படிச்சிருக்கேன், எனக்கு கோர்ட்டு மேல நம்பிக்கை இருக்கு.
அதனால உங்கள்ட்ட அந்த கேள்வியை கேட்கிறோம். வழக்கறிஞர் என்ற முறையில தான் இதை வச்சிருக்கோம்.
<laughs> அதானே தண்டனை அதிகமாக்குறது ஓகே, ரொம்ப சூப்பர், பயப்படுவாங்க எல்லாரும், தப்பு பண்றதுக்கு குற்றவாளி பயப்படுவான்.
சோ அதை கடைபிடிக்கணும்.
கடைபிடிக்கணும். ஏன் கடைபிடிக்கல? இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம ப்ரீவியஸ் விஷயத்துல பாத்தீங்கன்னா, இப்ப இந்த தீபக்கோட கொலை வழக்குலயே பாத்தீங்கன்னா நம்ம மக்களும் கொலை பண்றாங்க அப்படின்னா நம்ம மக்களை கொலை பண்றாங்க, நம்ம மக்களும் கொலை பண்றாங்கன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் கொலைகள் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சைடு ஒரு படுகொலை நடக்குது அப்படின்னா அரசாங்கம் பார்க்கக்கூடிய பார்வை வேற மாதிரி இருக்கு, அவங்க சைடு ஒரு படுகொலை நடந்துச்சுன்னா அரசாங்கம் பார்க்கக்கூடிய பார்வை வேற மாதிரி இருக்கு. நமக்கு பெயில் கிடையாது, அவங்களுக்கு பெயில் கொடுக்குறான். அப்ப இதை எப்படி பாக்குறேன் நானு?
அப்ப நீங்க சொன்ன இந்த பாலியல் வழக்குல வந்து குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை, அப்ப அது எந்த மாதிரி, அப்ப அந்த இடத்துலயும் சாதி ரீதியா தான் பாப்பாங்களாங்கிற ஒரு கேள்விதான் எனக்கு இருக்குண்ணே. அப்போ உயர் சாதி பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நீதியும் பட்டியலினத்துல உள்ளவங்களுக்கு ஒரு மாதிரி நீதி கிடைக்குமா? ஏன்னா அப்படிதான் இங்க ஒரு கொலை வழக்கே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. கொலை வழக்கே அப்படி நடக்கும்போது அப்ப இந்த விஷயத்தை எப்படி எப்படி நம்ம எப்படி எடுத்து பாக்குறது நம்ம சொல்லுங்க.
நிச்சயமா நிச்சயம்.
அப்ப இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீனியர் கவுன்சிலும் அதாவது சீனியர் கவுன்சிலும் சீனியர் அட்வொகேட் அவர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தை அப்படியே அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னா, பொதுமக்களின் கவலைகளை தணிக்க அரசு கடைபிடிக்கும் ஒரு குறுக்கு வழி இது, உண்மையில் அடிப்படை மாற்றங்களை செய்ய விரும்பவில்லை இந்த அரசாங்கம் அப்படின்னு அவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு பேஸ்புக்ல.
இது தமிழக அரசுக்கு பொருந்ததா அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கானதாக இருக்குமா?
ஒட்டுமொத்தத்திலே அப்படித்தானே இருக்கு. எல்லா ஸ்டேட்லயும் இந்த பிரச்சனை இருக்கதான் செய்யுது. சாதி ரீதியான பிரச்சனைகள் எல்லா ஸ்டேட்லயும் இருக்கதான் செய்யுது.
அந்த மரண தண்டனை அப்படின்றது தமிழக அரசுக்கு பொருந்ததா இல்ல ஒட்டுமொத்த இந்திய அரசுக்கும் இது பொருத்தமானதாக இருக்குமா?
ஒட்டுமொத்தத்துக்கு தானே பொருத்தமா தான் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமாயா. தொடர்ந்து பார்ப்போம். மற்றொரு காணொலியில் அடுத்தடுத்த கருத்துக்களை பதிவு செய்வோம். நன்றி நன்றி அண்ணா.
Thank you thank you thank you.